மருத்துவர்கள், சுகாதார ஊழியர்கள் மோதிரம், வாட்ச் போன்ற அணிகலன்கள் அணிய மத்திய அரசு தடை. ஸோ நம்மளோட doctors, nurses, pharmacist, lab technician, ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணக்கூடிய அனைத்து சுகாதார ஊழியர்களும் ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்மளோட மத்திய அரசு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா தடை செஞ்சுருக்காங்க. அது பற்றி தான் இந்த அப்டேட்டில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்டேட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து முழங்கைக்கு கீழ் அணியக்கூடிய அணிகலன்கள், அதுலேயும் மோதிரம், வாட்ச், Bracelet அண்ட் பார்த்திங்கன்னா நம்மளோட மதம் சார்ந்த கயிறுகள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கட்டக்கூடாது அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செல்ஃபோன் வந்து பயன்படுத்துகிறதையும் ஹாஸ்பிட்டலில் வந்து குறைக்கணும். குறிப்பாக அறுவை அரங்குகளில், ஆப்ரேஷன் தியேட்டரில் வந்து டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, அதர் ஒர்க்கர்ஸாக இருந்தாலும் சரி, என்ன செய்யக்கூடாதுன்னா செல்ஃபோன்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. செல்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறதை மிக மிக குறைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அண்டு மோதிரம், Bracelet and bangles, watches and கயிறெல்லாம் கையில் கட்டக்கூடாது. இதனால் நிறைய வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்டு தொற்று நோய்கள், தொற்று கிருமிகள் வந்து வளர்ந்து நோயாளிகளுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இந்த தடையை வந்து விதிச்சிருக்காங்க. இந்த தடை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அண்டரில் வரக்கூடிய எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லையுமே வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்க போனால் இது வந்து ஒரு நல்ல அப்டேட் தான். இதனால் வந்து நமக்கு வந்து நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இந்த ஒரு அப்டேட்டை வந்து குறிப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் அவசர சிகிச்சை பிரிவுகளில் மொபைல் ஃபோன்கள் பயன்படுத்துவது கிருமி தொற்று அபாயத்தை வந்து அதிகரிக்கிறது அப்படிங்கிற அப்டேட்டும், அதர் டிபார்ட்மெண்ட்ஸ், மெடிக்கல் யூனிட்டாக இருக்கட்டும், அண்டு வந்து நமக்கு ஐசியூ, என்ஐசியூ எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே ஒர்க் பண்ணுறவங்க வந்து முழங்கைகளுக்கு கீழே வந்து எந்த ஒரு அணிகலன்களும் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளோட மத்திய அரசு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா தடை விதிச்சிருக்காங்க. Thank you.